விதி, விதிப்படி அனைத்தும் நடக்கிறது என்பது உங்கள் கருத்தாக இருக்கலாம். இதில் விதி என்பது யதார்த்தத்தின் வினைச்சொல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவையெல்லாம் நீங்கள் உங்களுக்காக நீங்களே உருவாக்கிக் கொண்ட சட்ட கோட்பாடுகளாகும். இதற்கான உதாரணம், உங்கள் உடம்பில் சுவாசம் இயல்பானது. ஆனால் மனம் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது. சட்டத்திட்டங்களை வகுத்த மனதை நீங்கள் பின்பற்றுவதால் இயல்பான ஜீவனை மறந்து விட்டீர்கள். இருந்தாலும் விதி தன் வேலையை சரியாக செய்கிறது. இருந்தும் நீங்கள் விதியை குற்றம் சொல்வதை நிறுத்தவில்லை.